ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடலாம் வாங்க. ஏஜே சமையல் குறி பன்னீர் ரோல் செய்யலாம் வாங்க. ஸ்கின்னுக்கும் ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. வாரம் ஒரு முறை செஞ்சு கொடுங்க. நான் 5 வெங்காயம், 3 தக்காளி, ஒரு பன்னீர், 2 குடமிளகாய் எடுத்திருக்கேன். எல்லாமே நைஸாக கட் பண்ணிவிடுங்க. நைஸாக கட் பண்ணிவிட்டு இப்போ தாளிக்க போகலாம் வாங்க. 5 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிடுங்க. கட் பண்ண வெங்காயத்தை ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வதக்குங்க. ஒரு பச்சை மிளகா, தக்காளி, கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கி ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுருங்க. அப்புறமா கொடை மிளகா ஆட் பண்ணி ஒரு 2 கிண்டு கிண்டி 1 டேபிள் ஸ்பூன் கலந்த மிளகாத்தூள் போட்டு ஒரு வதக்கு வதக்கி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு நல்லா வெந்துடுச்சு. பன்னீர் ஆட் பண்ணி 10 நிமிஷம் கிண்டினிங்கன்னா இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான பன்னீர் ரெடி. நெக்ஸ்ட்டு சப்பாத்தி மாவில் பூந்தி பவுட்ரு, தேவையான உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. சப்பாத்தி பதத்தை சப்பாத்தியை உருட்டி சுட்டி எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக் வாழை இலையை கட் பண்ணி வச்சு அதில் சப்பாத்தி வச்சு தேவையான பன்னீர் கிரேவியை ஆட் பண்ணி ரோல் பண்ணி அப்படியே மடித்து வச்சுருங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான பன்னீர் ரோல் ரெடி.
ட்ரை பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். ஸ்டவ்வோடு சமைச்சு லவ்வோடு பரிமாறுங்கள்.